வணக்கம் நண்பர்களே. நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா உப்பளத்துக்கு தான் வந்திருக்கோம்.
உப்பளத்துக்கு வந்திருக்கோம். உப்பளத்துக்கு வந்து உப்பு கறி செய்யறதுக்காக வந்திருக்கோம். அது வங்கக்கடல் உப்பு எடுத்து நம்ம வந்து உப்பு உப்பு கறி செய்ய போறோம்.
இந்த சைடு பார்த்தாலும் வங்கக்கடல் உப்பு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வங்கக்கடல் தண்ணியிலேருந்து எடுத்து உப்பளம் செஞ்சு அதுலேருந்து உப்பு வந்து இதாக்கி பூத்து வருது. உப்பளத்தில் எப்படி உப்பு எடுக்க போறாங்கன்றத சொல்லிட்டு அதே மாதிரி இங்கேயே நம்ம உப்பு அவங்களோட உப்பையே நம்ம எடுத்து உப்பு கறி செஞ்சு இன்னைக்கு சூப்பராக நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம வந்து உப்பளத்தை பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெறும் உப்பளம் தான். ரெண்டு இந்த சைடும் பார்த்தீங்கன்னா உப்பளம் தான், அந்தாண்ட சைடு உப்பளம் தான் ஃபுல்லாகவே. நம்மளோட வீடியோவில் எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா வங்கக்கடல் உப்பு வங்கக்கடல் உப்புன்னு நம்ம வந்து எப்போதுமே சொல்லுவோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வங்கக்கடலுக்கே வந்து வங்கக்கடல் பக்கத்தில் எப்படி உப்பு எடுக்கிறாங்கன்னு நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வங்கக்கடல் உப்பு தான். இது பார்த்தாலே தெரியும், நல்லா சுத்தமான உப்பு. இப்போ வந்து இப்போ வந்து நேற்று மழை பெஞ்சதுனால வந்து இன்னைக்கு வந்து உப்பு யாரும் இருக்கலையா. இன்னைக்கு மழை பெய்யலைன்னா அந்த இடம் ஃபுல்லும் வெறும் உப்பாக இருக்கும். அதை அப்படியே சுரண்டி இழுத்து இப்படி தள்ளுவாங்க. அந்த உப்பு இப்படி காஞ்ச உடனே இப்படி ஆகிடும் பாருங்க. இதுதான் நம்ம வந்து வீட்டுக்கெல்லாம் பயன்படுத்திக்கிறோம். இந்த உப்பு தான் அது. இதே நைஸ் உப்புனா நல்லா அரைச்சி பவுடர் மாரி கொண்டு வருவாங்க. இந்த உப்பை போட்டு தான் இன்னைக்கு நம்ம க உப்பு கறி செஞ்சு அப்படியே சூப்பராக இன்றைக்கி நம்ம வந்து சாப்பிட போகிறோம். இந்த இது உள்ளே பார்த்தாலே தெரியும், இந்த தண்ணிக்குள்ளே பார்த்தாலே வெள்ளை வெள்ளையாக படிஞ்சிருக்கு பாருங்க. இதை வந்து உப்பு, இதை பாருங்க, இதெல்லாம் வந்து உப்பு தான் அப்படியே படிஞ்சிருக்கும். அது கொஞ்சம் நிறையா இருக்கும். எல்லா இடமும் வந்து ப க வெய்ய அதிகமாக அதிகமாக தண்ணியில் அதாகி உப்பு வந்து வத்தி போனோன்னா அது வந்து இழுப்பாங்க. இழுத்து இழுத்து இதுமாரி ஒரு ஒரு லெவலுக்கு மேலே வந்து குமிச்சு வச்சுருவாங்க இங்கே. அப்புறமேட்டுக்கு அள்ளிட்டு போய் அந்த பின்னாடி பக்கம்லாம் பாருங்கள், கொட்டா மாரி போட்டிருக்காங்க பாருங்க. அதுமாரி நல்லா குமிச்சு முட்டா கொட்டி அது படு உப்பளத்துக்கு வந்து உப்பு தண்ணி எப்படி எடுக்கிறாங்கன்னு நம்ம வந்து போய் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம அது வந்து கடல்லேருந்து எப்படி வருது அப்படின்னு நம்ம வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு எப்படி தண்ணி அனுப்புகிறாங்கன்னு நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம். உப்புக்காக கடல் தண்ணியை பம்ப் பண்ணி எடுக்கிறாங்க பாருங்க. இங்கேருந்து நம்ம அங்கே சொன்ன பாருங்க, அந்த இடத்துல இருந்து ஒரு போர் போகுது. இங்கேருந்து வேற தனியாக வந்து தண்ணி இங்கேருந்து போகுது. மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்கு. தண்ணி எப்படி போகுது பாருங்க. கடல்ல இருந்து எவ்வளோ பெரிய மோட்ரு பாருங்க, அங்கே பாருங்க ஓடிட்டு இருக்காங்க. போய் பார்ப்போம் வாங்க. கடல்ல என்ன பிடிச்சி உள்ள நண்பர்களே, எவ்வளோ பெரிய இம்ப்ளர் பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. எப்பா இதை இந்த சைஸ் இப்பதான் நான் பாக்குறேன். ஒரு ஆளே உள்ள இழுக்கும் போல இருக்கு. எப்பாடி இங்க பாருங்க, இது எத்தனை இன்ச்சா?
எத்தனை எத்தனை இன்ச்சு இருக்கும்?
ஒரு இருபது இருபத்தஞ்சு இன்ச்சு இருக்கும்.
இஞ்சியே காணோம்.
இஞ்சி வந்து கடையில் விற்கும் இன்ச்.
இஞ்சி இஞ்சி இல்லை, இன்ச் இன்ச்.
இது உள்ள ஒரு ஆள் போயிட்டு ஃபுல் ஃபோர்ஸ்ல இழுத்துச்சுன்னா உள்ள போயிடுவாங்க போல இருக்கே.
நீ போக முடியாது, நான் போகலாம். இங்கே பாரு, நீ போக முடியாது, நான் போய் காமிக்கணும் பாரு.
இப்படி இப்படி தூக்கி விடும்.
ஏய் கவுத்துட்டு மாட்டி பண்ணா.
இதை புடிங்க. உள்ள மாட்டிக்கிட்டுடா.
இங்கே பாருங்க
ஆஹா,
ப்ரோ, புள்ளி பாருங்க ப்ரோ.
புள்ளியா சுத்துறது.
இதான் புள்ளி. ம், பெல்ட் பெல்ட் போகிற புள்ளி.
மோட்டர் இதுல கனெக்ட் ஆகி இப்படி சுத்தாதானே.
சுத்த முடியாது, வாய்ப்பே இல்லை.
உப்பு பேக்கிங் பண்ணி சேல்ஸுக்காக வச்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா மழை தண்ணி பட்டு இந்த மாதிரி மூடி தான் இருப்பாங்க. அதுலேயும் மழை தண்ணி பட்டு இந்த மாதிரி உப்புலாம் பார்த்தீங்கன்னா வீணாக போயிடுச்சு. கரைஞ்சி பாதி கரைஞ்சி பாதி இதாகி அப்படியே வீணாக போயிடுச்சு பாருங்க. இதே மாதிரி வீணாயிடுச்சு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நஷ்டம். உப்பை பொறுத்தவரை மழை எப்போ வரும் என்ன வரும்லாம் தெரியாது. அவங்க மூணு நாள் தான் உண்டு, இல்லைன்னா இது மாதிரி வீணாக போயிடும் உப்பு. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக குமிச்சு வாரி எடுத்துட்டு வந்த உப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பெரிய முட்டு மாரி குமிச்சு வச்சிருவாங்க. குமிச்சு வச்ச உப்பெல்லாம் என்ன செய்வாங்கன்னா மழை தண்ணி படாத மாதிரி சேஃப்டியாக இது மாதிரி பனை மட்டை போட்டு கயிறு போட்டு நல்லா இறுக்கி நல்லா கட்டிடுவாங்க. உள்ள ஒரு சொட்டு தண்ணி போகாத அளவுக்கு நல்லா கொட்டி கட்டி கீழே பார்த்தீங்கன்னா அடைச்சிருவாங்க சுத்தமாக. அதை என்ன செய்வாங்க, மழைக்காலம் வரும்போது திரும்ப வந்து மேலே இருக்கிற மட்டையெல்லாம் பிரிச்சுட்டு திரும்ப அவங்க வந்து பேக்கிங் பண்ணி அவங்க வந்து விற்றுருவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு அது உள்ளே போயிடுச்சுன்னா ஒரு உப்பு உப்பு வேஸ்ட், அவ்வளோதான். உங்களுக்கு அத்தனை நாள் கஷ்டப்பட்டது எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா நம்ம வந்து உப்பு கறி செய்ய போகிறோம். நண்பர்களே, உப்பை பாருங்க, வங்கக்கடல் உப்புங்க. அது எங்கள் ஊர் வங்கக்கடல் உப்பு பாருங்க. அப்படியே பெருமையாக சொல்லிப்பேன், எங்கள் ஊர் வங்கக்கடல் உப்புல எடுத்த உப்புன்னு. இங்கே பாருங்க, கல் உப்பு, அதுவும் சொல்ல சுத்தமான உப்பு. இங்கேயே அப்படியே எடுத்து அப்படியே வாங்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வருஷத்துக்கு தேவையானதை நீங்கள் வாங்கிட்டு போய் அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம். பாத்துங்க, சுத்தமான உப்பு அப்படியே பிரமாதமாக இருக்கும். இந்த உப்பு தான் இன்னைக்கு போட்டு நம்ம வந்து உப்பு கறி செஞ்சு சாப்பிட போகிறோம். வங்கக்கடல் உப்பு திங்கிறோம். நான் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லிப்பேன். நான் வெளியில் போயிட்டு ஃபாரின்ல என்ன உப்பு திங்கிறான்னு தெரியாது, வங்கக்கடல் உப்பு. இப்போ போயிட்டு நம்ம வந்து உப்பு கறி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஆனால் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து சுரண்டி அள்ளி வச்சிருக்காங்க போல இருக்கு. நேற்று மழையில வந்து அதெல்லாம் கரைஞ்சிருக்கும்ல பாதி. தண்ணியை பார்த்தீங்கன்னா பாத்தி கட்டி பாத்தி கட்டி தனித்தனியாக வந்து பிடிச்சி இது மாதிரி வச்சிருவாங்க. அது வந்து வெயிலில் பார்த்தீங்கன்னா ட்ரை ஆக ட்ரை ஆக உப்பு வந்து மேலே அப்படியே பூத்து வரும். அதை அப்படியே வழிச்சு இது மாதிரி எடுத்துட்டு வந்து இது மாதிரி ஓரத்தில் வச்சிருவாங்க. எடுத்துட்டு போய் வச்சிருக்காங்க. நேற்று மழை பெஞ்சதுனால அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி ஆயிடுச்சு பாருங்க லைட்டா. இது என்ன செய்வாங்க, மொத்தமாக எடுத்துட்டு போய் அங்கே ஒரு மேடு மாரி குமிச்சு களத்தில் குமிச்சு வச்சிருவாங்க. அது வந்து வியாபாரி வந்து அது பேரம் பேசி வாங்கி அதை அவங்க அவங்க கம்பெனி பேர் போட்டு அதில் வந்து சீல் பண்ணி எடுத்துகிட்டு போய் விற்றுருவாங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உப்பு வந்து ரொம்ப கம்மி ரேட்டில் தான் எடுப்பாங்க. எடுத்துகிட்டு போய் நமக்கு வர்றது தான் ரேட்டு அதிகமாக விற்கிது.
உப்பை பாருங்க எப்படி கொட்டுறாங்க பாருங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன் நான் யார் என்ன கொடுக்குறா? ரெண்டாயிரம் ரூபா நீ ஏன் தம்பி தூக்குறது என்ன? கஷ்டப்பட்டு என்ன பண்ண போறோம்?
உப்பு உப்பு சத்தியாகிரகம் பண்ண போகிறான். உப்பு சத்தியாகிரகம் மண்ணு கலக்காத.
மண்ணு வருது.
எங்க வேலை தான் வீணா போகும். என்ன பண்றது? மழை பெய்யலன்னா நல்லா இருக்கும்.
இப்போ போயிட்டு நம்ம வந்து உப்பு கறி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஆனால் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து சுரண்டி அள்ளி வச்சிருக்காங்க போல இருக்கு. நேற்று மழையில வந்து அதெல்லாம் கரைஞ்சிருக்கும்ல பாதி. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து டெல்லியிலேருந்து நமக்கு வந்து இந்த இந்த நான்ஸ்டிக் பொருளை நமக்கு வந்து அனுப்பியிருந்தாங்க. ஒரு அஞ்சு பொருள் அஞ்சு பாத்திரம் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று தோசைக்கல், அப்புறம் தவா, அது மாதிரி வந்து அஞ்சு பாத்திரம் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க மொத்தம். அது மட்டும் இல்லை, அஞ்சு பாத்திரம் மட்டும் இல்லை, நமக்கு ஒரு டிஷர்ட் வேற கொடுத்துருந்தாங்க. டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வீட்டை வச்சுட்டு வந்துச்சு. இந்த பொருள் நம்ம வந்து எடுத்து வந்திருக்கோம். இது இது அந்த பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக இருக்குது. அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணி எங்கள் அட்ரஸுக்கு வந்து அனுப்பி விட்டாங்க. அந்த அக்கா பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து சுபான்ற அக்கா வந்து நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த சுபா அக்காவுக்கு வந்து எங்கள் சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் அக்கா. இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ஆ இது எரி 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 சட்டி.
உப்பு கறிக்கு சட்டியை அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ எண்ணெயை ஊற்றிடலாம். சட்டி காஞ்ச உடனே ஊற்றிடலாம் நண்பர்களே.
தெரிஞ்சிடும் போடுங்க.
பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் கொட்டுங்க ப்ரோ. வந்து தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம அந்த எண்ணெயிலே வேகணும். அதோட அது இல்லாமல் அந்த வெங்காயத்தோட ஃப்ளேவர், அந்த பட்டை மிளகா காரம், அப்புறம் அந்த மல்லித்தழையோட வாசனைலாம் சேர்ந்து அப்படியே ஒரு கலரை கலர்னா தான் அந்த உப்பு கறிக்கு டேஸ்டே கொடுக்கும். போட்டு ஒரு பட்டை மிளகா ப பட்டை மிளகா ஒரு இருபது பட்டை மிளகா பிச்சு போட்டிருக்கோம்.
மெயினாக தூள்
தூள் தான் முக்கியம் நம்ம அதுக்குள்ளேயே.
ஏறும் ஏறும் இன்னும் ஏறும்.
ஏன்னா
பட்டை மிளகா கொடுத்து உப்பு எங்க?
ஐயோ உப்பு மறந்துட்டேன், உப்பளத்துலேயே உப்பு மறந்துட்டேன். இருந்து எடுத்து ஒரு நிமிஷம். உப்பு, இந்த உப்புல வந்து காரம் உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலா இருக்கும், அதனால கம்மியா போட்டுக்கலாம். உப்பளத்துல எடுத்த உப்பு அப்படியே பாருங்க எவ்வளவு இதா இருக்கு பாருங்க.
என்ன உப்பு?
கடல் உப்பு,
வங்கக்கடல் உப்பு.
வங்கக்கடல் உப்பு
அங்க
வங்கக்கடல் உப்பு. எண்ணெயை போட்டு தள்ளிட்டீங்க.
பத்தாதுன்னா தொட்டு தொட்டு பாருங்க. மண் சட்டி ஒரு இதாக இருக்கும்.
மண் சட்டியில தான் டேஸ்ட் சுவை நல்லா கூடுதல் அதிகமாக. கறியை போட போறீங்க. அலசி வச்ச கோழிக்கறி,
நீங்க எடுத்துக்கலாம். இருக்கலையா?
உப்பு கறியை மூடிடலாம். நம்ம தண்ணி ஊத்தாமலே தண்ணி எப்படி ஊறி வருது பாருங்க. அந்த கறியில உள்ள தண்ணியெல்லாம் நல்லா இதாகி அதுலயே வேகும். நல்லா கறி வெந்து நல்லா சூப்பரா இருக்கும். இப்பயே வாசனை வர ஆரம்பிச்சிச்சு பாத்தீங்களா ப்ரோ.
ம்
மேல வந்து கொத்தமல்லியை தூவிப்போம். மஞ்சத்தூள் லைட்டா சேர்த்துருக்கோம். அதுக்கு மேல இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து கொத்தமல்லியை தூவி நல்லா பெரட்டி இறக்கிற வேண்டியதான். வாசனை கம கம கமன்னு வீசுது. என்ன ப்ரோ உப்பு கறி சாப்பிடலாம் காலி பண்ண போறோம். உப்பு கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அது வங்கக்கடல் உப்பை எடுத்து நேரடியா எடுத்து அப்படியே போட்ட உப்பு கறி. இப்போ நம்ம வந்து சுவைச்சு பார்க்க போறோம். அப்ப அண்ணன் வந்து அழுதுட்டு கண்ணை தொடச்சிட்டு உட்காந்துருக்காரு. அதுக்கு தொடங்கி அதை விட்டுருங்க, அதாவது விட்டுருங்க, நாங்க இங்கதான் இருப்போம், கவலைப்படாம சாப்பிடுங்க.
ஃபர்ஸ்ட் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, நீங்கள் தான் சொல்லணும். ஆமாம்.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க முதல்ல.
ம் சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
என்ன கேட்டரிங் படிச்சுங்க நீங்க தான், நீங்க சொல்லணும்.
அவங்க வந்து கேட்ரிங் படிச்சிருக்காங்க.
கேட்டரிங்
கேட்ரிங் சமையல் நல்லா இருக்கும்.
கேட்ரிங் படிச்சுட்டே அதில் உள்ள அந்த ம் சமையலுக்குள்ள அதெல்லாம் செய்வாங்க.
சமையல்னா அவருக்கு வந்து உயிர்.
உயிர் சூப்பராக இருக்கு,
சமையல் வல்லுனர் பிஎஸ்சி.
சூப்பராக இருக்கு. சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிட்டு சொல்லுங்க. இங்கே பாருங்க, நல்லா பொல பொலன்னு வந்திருக்கு.
நல்லா இருக்குங்களா
சூப்பராக இருக்கு.
ம் சூப்பராக இருக்கு. ம்
ம் சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கு.
ப்ரோ? எடுத்து சாப்பிடுங்க ப்ரோ. என்ன ப்ரோ நினச்சிட்டீங்க?
மசாலா போட்டு சாப்பிட்ட கூட அந்த அளவுக்கு இருக்கா போலங்க.
ஆ
ரொம்ப நாள்
ம்
சாப்பிடுங்க, நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
அட்டகாசமாக இருக்கு. இதோட சுவை பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த கிரேவி அது இதுன்னு செஞ்சு சாப்பிட்ற சுவையை விட இது வந்து ஒரு படி மேலே.
ம்
அதோட சுவையே தனி தான். மஞ்சத்தூள், பட்டை மிளகாலாம் அந்த அந்த காரம் அந்த இதெல்லாம் வந்து சூப்பராக இறங்கி வேற லெவலில் இருக்குது சாப்பாடு.
அப்போ கிரேவி எத்தனாவது படி?
இது கறி கிரேவி வந்து கீழே, அதுக்கு கீழே ஒரு படி கீழே,
காப்படி காப்படி இது ஒரு
காப்படினா இது முக்கா
அதை விட ஒரு படி மேலே.
படி ஒரு படி மேல, ஒரு படி மேல.
படி, ஒரு படிக்கு மேலே
ஆமா ஆமா, பாத்துப்பா பாத்துப்பா பாத்து பாத்து.
எலும்பு அடைச்சிக்க போகுது.
நம்ம வந்து செம்மையா இன்னைக்கு வந்து செம்ம டேஸ்ட் உப்பு கறி. இது அதுவும் உப்பு கறி பாத்தீங்கன்னா உப்பளத்துலேருந்து நம்ம வந்து வேதாரண்ய உப்பளத்துலேருந்து நம்ம உப்பு எடுத்து அப்படியே போட்டு செஞ்ச சூப்பரா. ஊருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. உப்பளத்துக்கு போற வழியிலே பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ராமர் பாதம் அங்க இருக்குது. அதை அப்படியே நம்ம வந்து போற வழியில பார்த்துட்டு போயிடலாம். வர வழியில பாத்தீங்கன்னா இங்க ராமர் பாதம்னு சொல்லிட்டு போகும்போது நாங்க பார்க்கல தெளிவா. இப்ப வரும்போது இப்படி வரும்போது தான் நமக்கு தெரியுது ராமர் பாதம்னு போட்டிருக்கு. இது என்னன்னு கேட்டா தானே இது மாதிரி ராமரோட பொண்டாட்டியை வந்து இலங்கைக்கு தூக்கிட்டு போயிட்டாங்களா, அப்போ வந்து ரா அனுமானும் எல்லாரும் போய் காப்பாத்துனாங்களா அந்த இடம் தான் சொல்லி சொன்னாங்க. அவரோட இப்போ ஜம்ப் பண்ணும்போது அந்த பாதம் கொஞ்சம் அழுத்தி போட்டுருச்சாமா, அதோட இப்போ இருக்கலாம். அது மாதிரி அந்த ராமருக்கு வந்து பாலம் அமைக்கிறதுக்கு அந்த கல்லுலாம் தூக்கிட்டு வந்து போட்ட அவங்க ஹெல்ப் பண்ணது பார்த்தீங்கன்னா அவங்களோட சேவை சேவகர்லாம் இந்த பாருங்க, இங்கே தான் உட்காந்து எக்கச்சக்க பேர்.
வானர படைகள்.
ஊழியர்கள் ஊழியர்கள்
மேலே போய் என்ன இருக்குன்னு தான் பார்த்துடலாம். அப்படி ஈரமாக இருக்கு டிராயர் வேற.
உன்னை பார்க்கறதுக்கு எவ்வளவு தூரம் வந்திருக்கேன் பாரு நானு.
ராமர் பாதம் எழுதிருப்பா.
ஆமாண்ணா, ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க.
இந்த எழுதிருக்க ராம் கோடியக்காடா?
ஆமாம், இது வந்து கோடிய காடு.
கோடியக்கரை கோடியக்கரை கோடியக்காடு.
நம்ம வந்து வீடியோ எடுத்தது வந்து கோடியக்கரை.
கோடியக்கார.
இப்போ வந்து நம்ம மேலே போய் பார்க்க போறோம் ராமர் பார்த்தா. இதான் நான் வந்து பார்த்தது கிடையாது, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம். ஒன்றும் இல்லை கொடுக்கறதுக்கு, நீ வேணா எனக்கு கூட நான் தின்றேன்.
இதோட கேட்டு பாவம்.
செருப்பு கைட்டி கையிலேயே வச்சுக்கிறேன், ஏன்னா வந்து தூக்கிட்டு போயிட்டேன்.
ஏய் சி சி செருப்பை கைட்டு வா. பாவம் பாவம் அது.
இப்பதான் தெரியுது ஏன் ராமர் பாஞ்சாரு இவ்வளவு சூடு சுட்டா பாயா.
இப்ப சொல்லுங்க நண்பர்களே, இதுதான் வந்து ராமர் பாதம்னு சொல்றாங்க. இது எதனால பாத்தீங்கன்னா இது வந்து அவர் வச்ச கால் வச்ச பாதத்தை வந்து அது அது அழகா அப்படி கீழால நோண்டி இப்படி திருப்பி அதை வச்சிருக்காங்க பாருங்க.
பிளாக் தோசை மாதிரி.
ஏன்னா வந்து மேல இருக்கு, தொட்டு கும்பிட்டுக்கிறேன் எதுக்கும்.
கண்ணு நல்லா வரணும், வியூஸ் நல்லா போகணும் வீடியோ.
இதுதான் ஆசியாவோட தென்கிழக்கு காடுகள். பாருங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. இந்த கோடியக்கரை, அப்புறம் இந்த இந்த மொத்த காடுமே இந்த சைடு பாத்தீங்கன்னா இந்த சைடுல தான் இருக்குது. இல்ல அதுவும் இல்ல, இதுல வந்து நான் வந்து எப்பவுமே நம்ம வந்து விளையாட்டுக்கு சொல்லுவோம். இந்த தடவை பாத்தீங்கன்னா உண்மையில சொல்றேன், மானு, அப்புறம் வந்து குரங்கு, இந்த வனவிலங்குகள் எல்லாமே இங்க இருக்குது. ஆனா ஆனா சிங்கம் புலி வந்து இல்ல, சிங்கம் புலி கிடையாது.
சிங்கம் புலி. கொடூரமான விலங்குகள்.
ஏன்னா
அதுதான் நாங்க வந்திருக்கிறோம்.
அது நாங்கள் இருக்கோமே பக்கத்து.
இன்னைக்கு வந்திருக்கீங்களா ரெண்டு பேரும்?
ஆமா ஆமா, அதுக்கு தான் வந்திருக்கோம் பயமுத்துறதுக்காக.
யாரு சிங்கம் யாரு புலி?
ரெண்டு பேருமே சிங்கம் தான்.
ஆமா,
நான் சிங்கமா இருக்கும் போது அவர் புலி, அவர் புலியா இருக்கும்போது நாங்க சிங்கம்.
புலியா? அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
சரி, இப்ப ஒரு வழியா ராமர் பாதத்தை கும்பிட்டாச்சு.